1 கொரிந்தியர் 2:3. அல்லாமலும் நான் பலவீனத்தோடும் பயத்தோடும் மிகுந்த நடுக்கத்தோடும் உங்களிடத்தில் இருந்தேன். பவுல் கொரிந்தியருக்கு எழுதும்போது எழுதுறான், முதல் முறையாக நான் அவங்க ஊருக்கு வந்தப்போ, உங்களுக்கு முதன் முறையாக ஊழியம் செய்ய சுவிசேஷத்தை சொல்ல வந்தபோது நான் பலவீனத்தோடு இருந்தேன், பயத்தோடு இருந்தேன், மிகுந்த நடுக்கத்தோடு இருந்தேன் என்று சொல்கிறான். பலவீனம் அது ஒன்றும் செய்ய முடியாது, ஏன்னா அது தன்னை மீறி வருவது. பவுல் தன்னை குறித்து சொல்லும்போது என்னுடைய உடல் ஒரு பலவீனமான உடல் என்று சொல்கிறான். அதனால் அவன் நீண்ட தூரம் பிரயாணப்பட்டு வந்திருக்கலாம், அது நிமித்தம் பலவீனப்பட்டிருக்கலாம், அல்லது அவனுக்கு உடலிலே இருந்த அந்த முள் என்று சொல்லப்பட்ட அந்த பலவீனம் இருந்திருக்கலாம். அது ஒரு பக்கம். பயத்தோடு இருந்தேன் என்று சொல்கிறான். அதுதான் ஆச்சரியம். பவுல் ஒரு பெரிய தைரியசாலி, அஞ்சா நெஞ்சன்னா, ஏன்னா புது இடங்களுக்கு போய் எதிர்ப்புகளை போகிற இடம்லாம் எதிர்ப்பு தான். அடி, உத, சிறை, கல்லெறிவு, கல்லெறிதல், பலவிதமான வழக்குகள், ஒரு பட்டியலே போடுறான்ல. மிலாரினால் அடித்தார்கள், ஒன்று குறைய 39 தடவை அடித்தாங்க, 39 அடி அப்படின்றது சில முறை என்னை அடித்தாங்க, ஒரு தடவை கல்லெறிஞ்சாங்க, ஒரு பெரிய பட்டியலே போடுறான். காவலில் இருந்தேன், பிரயாணங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அதையும் பட்டியலில் போடுறான். 2 கொரிந்தியரில் கடைசி அதிகாரங்களில் அந்த பட்டியலை போடுறான். அதனால் ஒரு பயம், அது ஒரு சராசரி மனுஷனுக்கு அந்த பயம் இருக்கும். பிரயாணத்தை பற்றிய பயம், புதிய இடங்களில் வரக்கூடிய சூழ்நிலைகளை பற்றிய பயம் ஒரு சராசரி மனுஷனுக்கு இருக்கும். ஆனால் இவனுக்கும் பயம் இருந்துச்சு அப்படின்னா அது ஆச்சரியம்தான். அவன் என்ன பயம் அப்படின்னு சொல்லலை. இன்னொரு இடத்துல சொல்றான், புறம்பே போராட்டங்களும் உள்ளே பயங்களும் இருந்தன அப்படின்னு இன்னொரு இடத்துல எழுதுகிறான். புறம்பே போராட்டங்கள், புதுசா போய் ஒரு இடத்துக்கு போய் ஆண்டவரை பற்றி சொன்னான், மதம் மாற்ற வந்திருக்கான்னுவாங்க, மத பிரச்சாரம் பண்ணுறான்னுவாங்க சொல்லுவாங்க, நம்ம கலாச்சாரத்தை அழிக்க வந்திருக்கிறான்னுவாங்க. அதில் பல பிரச்சனைகள் இருக்கு, பயங்கள், அது நிமித்தம் ஏற்படுகிற போராட்டங்கள். அந்த பயங்கள் அவனை நடுக்கம்னு சொல்றான், அதுவும் மிகுந்த நடுக்கம்னு சொல்றான். பயம் இருப்பது கூட, ஏன்னா அவனுக்கு அப்படி போற இடம்லாம் அடி உத, ஜெயிலு, இந்த மாதிரி பிரச்சனை, இங்கே என்ன வரப்போதோன்ற பயம் மனுஷிகத்தில் வர வாய்ப்பு இருக்கு. மிகுந்த நடுக்கம் என்று சொல்கிறான்.
மிகுந்த நடுக்கம். நான் நினைக்கிறேன், ஏன்னா பயம்தான் சொல்லிட்டானே, இந்த மிகுந்த நடுக்கம் என்பது நான் நினைக்கிறேன் ஊழியத்தை பற்றிய ஒரு நடுக்கமாய் அது இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். பில்லி கிரகாம் சொன்னாராம், ஒவ்வொரு முறை பிரசங்கத்துக்கு முன்னாலேயும், பிரசங்கத்துக்காக ஆயத்தமாகி பிரசங்கம் பண்ணுறதுக்கு முன்னாலேயும் என்னுடைய இடது கை அப்படியே நடுங்குன்னு சொன்னாராம். ஒரு சின்ன நடுக்கம் எனக்கு இருக்கும், எப்படி பிரசங்கம் பண்ண போகிறோமோ, எப்படி ஊழியம் பண்ண போகிறோமோ, இது ஏதோ மனிதர்களால் எனக்கு உபத்திரவம் வரும், பாடு வரும், துன்பம் வரும், அந்த நடுக்கம் இல்லை. இந்த ஊழியத்தை நான் எப்படி செய்ய போகிறேனோ, இந்த பிரசங்கம் நான் எப்படி பண்ண போகிறேனோ. ஆர் ஸ்டான்லி என்கிற ஒரு பெரிய தமிழகத்திலேயே ஒரு பெரிய கிறிஸ்தவ போதகர், வேதத்தை போதிப்பதிலே அவரை முதலிடத்திலே கூட சொல்லலாம். அவ்வளவு அனுபவம் உள்ள, வேதத்தை மிக தெளிவாக போதிக்கக்கூடிய ஒரு போதகர். அவர் சொன்னார், எனக்கு அடுத்த நாள் நான் ஊழியம் செய்யணும்னா முந்த நாள் எனக்கு வயிறை கலக்கிறோம் என்று அவர் சொல்லியிருக்கிறார் தன்னுடைய பேட்டியில். எனக்கு ஒரு மாதிரி நான் நர்வஸ் ஆகிருவேன், இந்த பரீட்சை எழுத போகிற மாதிரி. அப்போ எனக்கும் அந்த அனுபவம் வர்றது உண்டு. நான் பலவிதமான மேடைகளை பார்த்து விட்டேன். ஆங்கிலத்திலே, தமிழிலே, ஹிந்தியிலே, 3 மொழிகளிலேயே நான் பிரசங்கித்திருக்கிறேன். ஏறக்குறைய மிகப்பெரிய தேவ மனிதர்களோடெல்லாம் இணைந்து ஊழியம் செய்யக்கூடிய ஒரு பெரிய கிருபையை ஆண்டவர் எனக்கு தந்தார். கிட்டத்தட்ட நான் தேசத்தில் பார்க்காத பிரசங்க பீடங்களோ மேடைகளோ ஆண்டவருடைய கிருபையினால இல்லை. ஆனால் என்ன ஒரு சின்ன ஒரு ஊழியம்னாலும் ஒரு சின்ன ஒரு பரீட்சை எழுதுற போகும்போது ஒரு உணர்வு வருமே, அந்த மாதிரி ஒரு உணர்வு வரும். கொஞ்சம் நர்வஸ் ஆயிடுவேன். ஆனால் அங்கே போய் ஆரம்பிச்சிட்டா அப்புறம் எல்லாம் அந்த நடுக்கமெல்லாம் போயிடும். அங்கே போய் நின்று ஆரம்பிச்சிட்டா, ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிட்டா அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும், அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். அது எப்படி போகுதுன்னு நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். தானாக போகும், ஆவியானவர் கொண்டு போவார், வார்த்தைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த ஒரு அனுபவம் நிச்சயமாக தேவை. அந்த ஒரு அதை ஒரு பொறுப்புணர்வுன்னு கூட சொல்லலாம். என் ஊழியத்தை நான் எப்படி செய்வேனோ, சரியாக செய்வேனா இல்லையா என்கிற ஒரு பொறுப்புணர்வு, ஒரு அதை குறித்த ஒரு அக்கறை. அது என்ன, எனக்கு இவ்வளோ அனுபவம் இருக்குது, எனக்கு எவ்வளவோ எத்தனையோ பார்த்துட்டேன். அப்போ பில்லி கிரகாமை விட பெரிய பிரசங்கியார் கிடையாது. ஒருவேளை சரித்திரத்திலே கூட அவரை விட பெரிய பிரசங்கியார் கிடையாது என்று சொல்லலாம். ஒரு விதத்தில் அவ்வளவு கூட்டங்களே அவர் கூடியது. உலகத்தில் அவரை விட அதிகம் பிரயாணம் பண்ணினவர்கள் யாரும் இருக்க முடியாது. அவரே எனக்கு இடது கை நடுங்கும் பிரசங்கம் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு சின்ன படபடப்பு வந்துரும்னு சொல்லியிருக்கிறார். அது பொறுப்புணர்வையும் என்னுடைய பலத்தினால் அல்ல கர்த்தருடைய பலம் எனக்கு வேண்டும் என்கிற ஒரு உணர்வையும் அது குறிக்கிறதாக இருக்கிறது. அதனால் நமக்கு அந்த ஏதோ எந்த ஒரு சின்ன ஊழியமாக கூட இருக்கலாம். ஒரு சின்ன பிள்ளைக்கு கதை சொல்கிறதுக்கு நம்முடைய சொந்த பிள்ளைக்கே ஒரு Bible கதையை சொல்லக்கூடிய ஒரு ஊழியமாக கூட இருக்கலாம். ஒரு சின்ன படபடப்பு இருக்கணும், ஒரு சின்ன நடுக்கம் இருக்கணும். நான் ஒழுங்காக அந்த ஊழியத்தை செய்யணுமே, இந்த காரியத்தை நான் ஒழுங்காக செய்யணுமே, என்னுடைய அனுபவம் திறமை பலம் ஒன்றும் இல்லை, ஆண்டவருடைய கிருபை வேணுமேன்ற அந்த ஒரு அக்கறை, அந்த ஒரு சின்ன ஒரு படபடப்பு நிச்சயமாக தேவை. அதுதான் அந்த ஊழியத்தை ஆசீர்வாதம் உள்ளதாக மாற்றும். அது ஒரு சின்ன ஒரு உதவி ஊழியமாக கூட இருக்கலாம், ஒரு நாற்காலி எடுத்து போடுற ஊழியமாக கூட இருக்கலாம், சபையை சுத்தம் பண்ணுற ஊழியமாக கூட இருக்கலாம். சரியாக சுத்தம் பண்ணணுமே என்ற படபடப்பு இருக்கணும். இசை ஊழியமாக கூட இருக்கலாம், பாடல் ஊழியமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஒரு எக்ஸாம் ஃபீவர்னு சொல்லுவாங்க. அதுக்காக காய்ச்சல் வரணும்னு நான் சொல்லலை. பரீட்சை அப்படின்னா அதுக்கு ஒரு அதை குறித்த ஒரு சின்ன ஒரு பயம், அதுக்காக ஆயத்தமாகிறது என்கிற ஒரு காரியம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஜாக்கிரதை இருந்தால் தான் ஊழியம் ஆசீர்வாதமாக இருக்கும். பார்த்துக்கலாம், ஒரு மெத்தன போக்கு, நான் பார்க்காததா, நான் பண்ணாத பிரசங்கமா, நான் பண்ணாத ஊழியமாக, பார்த்துக்கலாம், என்ன அதே தானே, பார்த்துக்கலாம் என்கின்ற ஒரு மெத்தன போக்கு, ஒரு அலட்சிய மனப்பான்மை இருக்குமானால் அந்த ஊழிய ஆசீர்வாதம் பெறாது. ஆகவே ஊழியத்தை செய்வதற்கு ஒரு நடுக்கம் நம்மை வந்து பிடிப்பதாக. ஆமென்.